வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல பேசுபொருள்கள் இருக்கின்றன. இலங்கையே கொதித்து போய் இருக்கிறது. இலங்கையிலே பலருக்கு பாதுகாப்பு இல்லை என்று பலர் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமல் ராஜபக்சவிற்கு போதைப் பொருள் கடத்துபவர்களாலும் பாதாள உலக கும்பல்களாலும் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பான விடயத்தையும், இந்த நேபாளத்திலே கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற செவ்வந்தி இவர் செவ்வந்தியே அல்ல என்று அடித்து கூறுகிறார் உதய கம்மன்பில. இவை தொடர்பான தகவலையும், களுத்துறையிலே ஒரு போலீஸ் அதிகாரி குற்றச் செயல்களுக்காக போலீஸ் நிலையத்தில் இருந்த துப்பாக்கிகளை குற்றவாளிக்கு வழங்கியிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் அண்மையிலே கொலை செய்யப்பட்ட பிரதேச சபையினுடைய தவிசாளரது கொலை தொடர்பாக பிடிபட்டிருக்கின்ற கொலையாளிகள் தெரிவித்திருக்கின்ற அந்த விடயங்கள் தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். அதே வேளையில் என்னுடைய இன்னொரு சேனலும் இருக்கிறது, ரீகன் பிளாக் கியூபெக்னு சொல்லி. அதிலே தாயகத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட இடங்கள் மற்றும் கனடாவினுடைய அரசியல் நிலைப்பாடுகள், விசா சம்பந்தமான பிரச்சனைகள் என்பன தொடர்பான காணொலிகள் அதிலே வெளியிட்டு வருகிறேன். அவற்றையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தர வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொண்டு வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். நாமல் ராஜபக்ச நாமல் ராஜபக்சவிற்கு பாதுகாப்பு இல்லை. பாதாள உலக குழுக்களால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட போகிறது என்று மொட்டு கட்சியைச் சேர்ந்த மனோஜ் கமகே இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். நாமல் ராஜபக்சவுக்கு யாரோடு பகை? பாதாள உலக குழுவை போட்டி பாதுகாத்தது இவர்கள்தான். எனவே இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்சவுக்கு ஏன் இவ்வாறு ஆபத்து ஏற்பட போகிறது என்பது தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. அது தவிர இந்த நாமல் ராஜபக்ச என்ன செய்தார் என்று சொன்னால், இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் வழியை பின்பற்றி தனது பாதையை செப்பனிட இவர் ஆரம்பித்தார். என்ன செய்தார் என்று சொன்னால், திடீர் திடீரென நாமல் ராஜபக்சவிற்கு புகழ் பாடுகின்ற பல்வேறுபட்ட முகநூல் கணக்குகள் இப்பொழுது உருவாக்கப்பட்டன. இந்த முகநூல் கணக்குகள் உருவாக்கப்பட்டு நாமல் ராஜபக்சவின் புகழ் பாடுவனவாக, அவர் தொடர்பான செயற்பாடுகளை வெளிப்படுத்துவனவாக அவை அமைந்திருந்தன. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சமூக வலைத்தளங்கள் தான் அனுரகுமார திசநாயக்கா என்று சொல்லப்படுகின்ற அனுரகுமார திசநாயக்கா என்று சொல்லப்படுகின்ற இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு அந்த பலத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தது என்று நாங்கள் எல்லோரும் அறிந்தோம். அது தவிர அவர் வெளிநாடுகளுக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயணங்கள், அதாவது கனடா, அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா பயணங்களை மேற்கொண்டு அங்கிருக்கின்ற இலங்கை மக்களை சந்தித்து இலங்கை நாட்டினுடைய எதிர்காலம் தொடர்பான கலந்துரையாடல்களை அவர் அப்போது மேற்கொண்டிருந்தார். இதன் பயனாக பல்வேறுபட்ட வெளிநாடுகளில் வாழ்கின்ற இலங்கையர்கள் இலங்கையில் இருக்கின்ற தங்களது உறவினர்களுக்கு தொலைபேசி எடுத்து நீங்கள் அனுரகுமார திசநாயக்காவை தேர்வு செய்யுங்கள் என்பது போன்று கருத்துக்களை முன்வைத்தார். சமூக ஊடகங்கள் எல்லாம் அனுரகுமார திசநாயக்காவை தூக்கி கொண்டாடி இருந்தன என்று நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். அதன் வழியை பின்பற்றி நாமல் ராஜபக்சவும் அவ்வாறே செயற்படலாம் என்று எத்தனித்திருந்த வேளையில்தான் வந்து விழுந்தது பெரும் பூகம்பம். இந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மித்தனிய தங்கள பேசுபொருளாக மாறியிருந்தன. அது மாத்திரமன்றி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவிலே இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற சம்பத் மனம்பேரி, இந்த சம்பத் மனம்பேரி பெருமளவான போதைப் பொருட்களோடு பிடிபட்டார். இவருக்கும் மொட்டு கட்சிக்கும் இடையிலான அந்த உறவு வலுப்பெற்றிருந்தது. அதன் பிற்பாடு என்ன நடைபெற்றது என்று சொன்னால், மொட்டு கட்சியினுடைய சரிவுகள் மேலும் பலம் பெற்றதாக மாறத் துவங்கின. அத்தோடு கச்சாவின் கொலை. இந்த கச்சா உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யூடியூப் ஒன்றிலே தாஜுதீனின் கொலை தொடர்பான விவரத்தை தான் வெளியிடப் போகிறேன் என்று தெரிவித்த மாத்திரத்திலே அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த கொலைக்கான ஆயுதமும் இந்த சம்பத் மனம்பேரியால் வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்ட குற்ற கும்பல்களுக்கும் இந்த நாமல் ராஜபக்ச தரப்புக்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்தோடு அண்மையிலே செவ்வந்தி கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டார். செவ்வந்தி கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்ட வேளையில் செவ்வந்திக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை, தான் செவ்வந்தியின் காதலன் இல்லை என்பது போன்று நாமல் ராஜபக்ச பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்தார். இப்பொழுது அதனது இன்னொரு வெளிப்பாடாக இவர்களது ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கின்ற சாமல் ராஜபக்ச இப்பொழுது கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார். சாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார், இந்த போதைப் பொருட்கள் கைது செய்வது வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கிறது, ஆனால் இவை தொடர்பான சரியான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதாகவும் செவ்வந்தியோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் ராஜபக்சர்களுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, சமூக ஊடகங்கள் தங்களை போட்டு தாறுமாறாக கிழித்து தொங்கவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எனவே ராஜபக்சர்களுக்கும் இந்த செவ்வந்தி தரப்புக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பது போன்று அவர் கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார். அதாவது மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு இருந்த ஒரு பாதுகாப்பு அதிகாரி, பாதுகாப்பு பிரதானி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் இருக்கிறார். அவரிடம் பல்வேறுபட்ட சொத்துக்கள் இருக்கின்றன, கணக்கிலே காட்டப்படாத சொத்துக்கள் பல இருக்கின்றன. அப்படியானால் இந்த சொத்துக்கள் எவ்வாறு ஈட்டப்பட்டன? உங்களது பாதுகாப்பு பிரிவிலே உங்கள் வீட்டிலே இருக்கின்ற ஒரு நபரிடம் இவ்வளவு சொத்துக்கள் கணக்கு காட்டப்படாமல் இருக்கின்றன. அது தவிர உங்கள் மொட்டு கட்சியினுடைய சம்பத் மனம்பேரிதான் போதை கும்பல்களின் பின்னணியிலே இயங்கி இருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைக்கின்ற ஒரு விஷயமாக இப்பொழுது ராஜபக்சக்கள் கொக்கரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அது தவிர அவர்கள் தெரிவித்திருக்கின்ற இன்னும் ஒரு கருத்து தான் நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஒரு பிரதேச சபையில் இருக்கின்ற ஒரு பிரதேச சபையின் தவிசாளர் அவரது அலுவலகத்திலே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்றால் பாதுகாப்பு எங்கே போயிருக்கிறது என்ற கேள்விகளை இவர்கள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்துக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் இந்த அரசாங்கம் ஆட்சி மாறுகின்ற காலத்துக்கு உட்பட்ட காலப்பகுதியில் இவ்வாறான சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லையா என்ற கேள்விகள் மக்கள் மத்தியிலே இப்பொழுது எழுந்திருக்கிறது. அலுவலகத்தில் இருந்த பலர் சுடப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், சிஐடியிலே சிஐடி வாசலில் வைத்து ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இது எல்லாம் எந்த ஆட்சியில் இடம்பெற்றது? அது தவிர நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆட்சி காலத்திலே குற்றப்புலனாய்வுக்கு பொறுப்பாக இருந்த போலீஸ் அதிகாரி அப்பொழுது இருந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவால் கோத்தபாயவுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அறிக்கை பறித்தெடுக்கப்பட்டது. அப்பொழுது எந்த ஆட்சி இருந்தது? இவற்றையெல்லாம் சற்று விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை பின்பற்றி நாமல் ராஜபக்சவும் ஒரு வெளிநாட்டு விஜயத்தை செய்து மக்கள் மனங்களில் இடம் பிடிக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவ்வாறான ஒரு பயணத்தினை அண்மையிலே மேற்கொண்டிருந்தார். அவர் போயிருந்த இடம் தென்கொரியா. தென்கொரியா தென்கொரியா இலங்கையர் பலர் அங்கே வாழ்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. இலங்கைக்கான அந்நிய வருவாய் வருகின்ற நாடுகளில் தென்கொரியா மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அங்கே சென்ற வேளையில் இவருக்கான எந்த விதமான வரவேற்பும் அங்கே அளிக்கப்படவில்லை. மொட்டு கட்சியினுடைய இளைஞர் விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒரு இளைஞர் ஒரு வாரத்துக்கு முன்னே தென்கொரியா சென்று அவர்தான் இவரை வரவேற்றார் என்ற நகைப்புக்குரிய ஒரு விடயமும் அங்கே இடம்பெற்றிருந்தது. எனவே இப்பொழுது இந்த வெளிநாட்டுக்கான சுற்றுப்பயணமும் நாமல் ராஜபக்சவிடமும் தோற்று போயிருக்கிறது. இப்படியாக பார்க்கின்ற வேளையில் பட்டத்து இளவரசனாக அடுத்து வருகின்ற ஜனாதிபதி கனவோடு இருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கு இது சாத்தியமாகுமா? இவைதான் இன்று பேசுபொருளாக இருக்கின்றன. உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கின்றேன். நாமல் ராஜபக்ச அடுத்து வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறுவாரா? மொட்டு கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்குமா? அப்படியானால் எந்த கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதை நீங்கள் கருத்துக்களிலே தெரிவியுங்கள். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே களுத்துறை தெற்கு பகுதியிலே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம், ஒரு வாகனம் திருத்துகின்ற ஒரு நிலையத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஏன் இடம்பெற்றது, எதற்காக இடம்பெற்றது என்பது தொடர்பாக போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருந்த அந்த நபர் திடீரென்று அன்றைய தினம்தான் மாற்றப்பட்டிருந்தார். புதிதாக ஒருவர் அந்த போலீஸ் நிலையத்தை பொறுப்பேற்றிருந்தார். புதிதாக பொறுப்பேற்றிருந்த போலீஸ் அதிகாரி தலைமையிலே விசாரணைகள் ஆரம்பித்திருந்தன. அந்த விசாரணையிலே ஜப்பானா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் மீது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அவரால் தான் மேற்கொள்ளப்பட்டது என்பதை போலீஸ் புலனாய்வு பிரிவு கண்டுபிடித்தது. எனவே ஜப்பானா கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வேளையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்திலிருந்த துப்பாக்கிகள் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் இந்த துப்பாக்கிகள் எவ்வாறு உங்களுக்கு வழங்கப்பட்டன என்பது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசாருக்கு திடுக்கிடும் ஒரு சம்பவம் காத்திருந்தது. முன்னால் இந்த போலீஸ் நிலையத்தில் பொறுப்பதிகாரியாக இருந்த ருவான் விஜயசிங்க என்பவரால் தான் இந்த துப்பாக்கிகள் அவருக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் மூலம் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அவரது கையடக்க தொலைபேசி மற்றும் பல பொருட்களை அவரிடமிருந்து கைப்பற்றி பரிசோதனை செய்த வேளையில்தான் இந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி இந்த நபரோடு நெருங்கியிருந்த விடயங்கள் தெரிய வந்திருக்கிறது. பல்வேறுபட்ட சம்பவங்களில் இவர்கள் பல்வேறுபட்ட விருந்துகளில் எல்லாம் கலந்திருக்கிறார்கள் என்றும் பல்வேறுபட்ட குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்ட நபர்களை இந்த களுத்துறை போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்கு உட்படுத்துகின்ற வேளையில் இந்த ஜப்பானா என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர்தான் அங்கே விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்களும் அந்த தொலைபேசியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட காணொளிகள் அவற்றிலே இருந்திருக்கின்றன. பல்வேறுபட்ட இடங்களுக்கு இவர்கள் சென்று வந்ததற்கான புகைப்படங்கள், காணொளிகள் என்பனவெல்லாம் அவரது தொலைபேசியிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது ஒரு போலீஸ் நிலையத்துக்குள்ளே ஒரு குற்றவாளி வந்து போலீசாரோடு இருந்து இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பது பெரும் அதிர்வலைகளை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பிரதேச சபையிலே பிரதேச சபை நேரத்திலே மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த வேளையிலே ஒரு பிரதேச சபை உறுப்பினர், அதாவது மிரிகம லசா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு அதிலே அவர் இறந்திருந்தார் என்ற விடயம் நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். நேற்றைய தினம் அதனோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற மூவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்று செய்திகள் வெளிவந்திருந்தாலும் கூட இப்பொழுது நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே இருந்து இது ஒரு ஒப்பந்த கொலையாக துபாயில் இருந்து இதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு லட்சம் ரூபாய் பணத்துக்காக இந்த கொலை இடம்பெற்றிருப்பதாக இப்பொழுது விசாரணைகளிலே தெரியப்பட்டிருக்கிறது. மிதிகம ருவான் மற்றும் குட்டி என்று சொல்லப்படுகின்ற நபர்களது ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் இந்த கொலைகள் அங்கே இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் அதிரடியாக அவர்களது வீட்டினை சுற்றி வளைத்த வேளையிலே அங்கிருந்து அவர்கள் தப்பிச் செல்ல முற்பட்டதாகவும் அவர்களோடு ஏற்பட்ட கைகலப்பிலே அந்த நபருக்கு காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு போலீசார் இதனால் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த சம்பவத்தோடு தொடர்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற நபரினுடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்களது வீட்டிலிருந்து பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பணங்கள் என்கின்ற வேளையில் இவர்கள் இதற்கு முன்னரும் பல்வேறுபட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா? இவர்கள் ஒப்பந்தம் செய்து கொண்ட அந்த நபர்கள் மூலமாக வேறு நடவடிக்கைகளும் இவர்களால் மேற்கொள்ளப்பட்டதா என்பது தொடர்பாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனாலும் ஆளுந்தரப்பில் இருக்கின்ற இந்த என்பிபி கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் உங்களால் தான் இவை திட்டமிட்ட வகையிலே மேற்கொள்ளப்பட்டது என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற போதும் இப்பொழுது திறந்த வழியிலே இதனது விசாரணைகள் இடம்பெற்று வருவது பாராட்டுக்குரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்னும் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இவர்கள் மத்தியிலிருந்து வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. மற்றொரு விடயம் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இலங்கையிலே பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கொலைகளின் ஒரு கட்டமாக தங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கிறது, எனவே நாங்கள் சர்வதேசத்திடம் பாதுகாப்பை கேட்கப் போகிறோம் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். அதாவது தங்களது உயிர்களுக்கு இந்த அரசாங்கத்திலே பாதுகாப்பு இல்லை, எங்களை காப்பாற்றுங்கள் என்பது தொடர்பாக நாங்கள் இப்பொழுது சர்வதேசத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்க இருக்கிறோம் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலே பாதாள உலக குழுக்கள் தங்களுக்கிடையே மோதிக்கொள்கிறார்கள். இவ்வாறு மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இவை தொடர்பாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இவர்கள் இப்பொழுது சர்வதேசத்தை நாடியிருக்கிறார்கள். சர்வதேசத்தில் தமிழர்களுக்கு எதிராக பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்ட வேளையில் சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று சொல்லியும் நாங்கள் இலங்கைக்குள்ளே அதற்கான தீர்வினை பார்ப்போம் என்று தெரிவித்தவர்கள் இப்பொழுது தங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற வேளையில், தங்களது உயிர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற வேளையில் இப்பொழுது இவர்கள் சர்வதேசத்தின் உதவியை நாடியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சார், இது இவ்வாறு இருக்கின்ற வேளையில் யாழ்ப்பாணத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஆனந்தனிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் நாளாந்தம் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. நேற்றைய தினமும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செவ்வந்தியின் பயணத்துக்கு உதவி செய்தார் என்ற அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் ஆனந்தன் தெரிவிக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே வவுனியாவில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்தான் இந்த ஆனந்தனுக்குரிய அந்த துப்பாக்கிகளை வழங்கினார் என்றும், இந்த துப்பாக்கிகளை வைத்துக்கொண்டு ஆனந்தன் என்ன வகையான சட்டவிரோத செயல்களிலே ஈடுபட்டிருக்கிறார் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. இது இப்படியாக இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இப்ப ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கின்ற இந்த பெண் யார்? இது உண்மையிலே செவ்வந்தி தானா? இல்லை, இது செவ்வந்தி போன்று ஒரு உருவமைக்கப்பட்ட பெண்ணை அழைத்து வந்திருக்கிறார்கள். இவ்வாறு தெரிவித்திருப்பவர் யார் என்று சொன்னால் உதய கம்மம்பில.
உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பல்வேறுபட்ட சர்ச்சையான பிரச்சனைகளை வெளிப்படுத்தி பல்வேறுபட்ட சர்ச்சைகளில் மாட்டிக்கொள்கின்ற இந்த உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்து இப்பொழுது மக்கள் மத்தியிலே நகைப்புக்குரியதாக மாறியிருக்கிறது. அவர் தெரிவித்திருக்கின்றார், இந்த ஆறு சந்தேகங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். முதலாவது சந்தேகம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த செவ்வந்தியின் புகைப்படம் முன்னர் வெளியிடப்பட்டது. நாங்கள் எல்லோரும் அறிந்தோம். இந்த நீதிமன்றத்துக்குள்ளே துப்பாக்கிச் சூட்டை செய்துவிட்டு அவர் தப்பியோடிய வேளையிலே வந்திருந்த அந்த செவ்வந்தியின் புகைப்படத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும், அதிலே இருக்கின்ற செவ்வந்தியின் முகம் நீள்வட்டமாக ஓவல் ஷேப்பிலே இருக்கும் என்று சொல்லியும், இப்பொழுது நேபாளத்திலே கைது செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கின்ற செவ்வந்தியின் முகம் வட்டமாக இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். எப்படி நீள்வட்டமாக இருந்த அந்த முகம் வட்டமாக மாறியது என்று சொல்லி அவர் ஒரு சட்டத்தரணி, எனவே சந்தேகங்களை முன்வைப்பது அவரது வாதமாக இருக்கும். எனவே அவர் வைத்திருக்கின்ற வாதங்களை ஒருமுறை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். அடுத்து வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், முன்னர் இருந்த செவ்வந்தி கருப்பாக இருந்தார், இப்பொழுது வந்திருக்கின்ற செவ்வந்தி வெள்ளையாக வந்திருக்கிறார். இது தொடர்பாகவும் அவர் சந்தேகம் எழுந்திருக்கிறது. அது தவிர இந்த ஒலுகலை இருக்கிறார் தானே, ஒலுகலை என்ன செய்தார் அப்படின்னு சொன்னால், இந்த செவ்வந்தி இருந்த வீட்டுக்குள்ளே போகிற போது கோமத செவ்வந்தி என்று கேட்டுக்கொண்டு தான் போனவர். அப்ப போன நேரத்தில் அங்க இருக்கிற செவ்வந்தி எந்த விதமான பதற்றமும் அடையாமல் காணப்பட்டிருக்கிறார். அப்படியானால் இந்த ஒலுகலுக்கும் செவ்வந்திக்கும் முன்னரே பழக்கம் இருந்திருக்கிறதா என்பது தொடர்பாகவும், அதே வேளையில இந்த கைது செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கின்ற இந்த வேளையில அவர்கள் எந்த விதமான உருமறைப்பும் செய்யாமல் இவர்களை இலங்கைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏன் அவ்வாறு இவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த கெகல்பத்திர பத்மே பிடிபட்டவர் தானே. அப்ப கெகல்பத்திர பத்மே பிடிபட்ட வேளையில கெகல்பத்திர பத்மே சொல்லியிருப்பார், செவ்வந்தி இன்னிடத்துல தான் இருக்கிறார் என்று சொல்லி. அப்படியாக இருக்கிற வேளையில் செவ்வந்தி ஏன் வேறு நாட்டுக்கு தப்பிச் செல்லாமல் நேபாளத்திலே இருந்திருக்கிறார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட கோணங்களிலே இவர் கேள்விகளை மக்கள் மத்தியிலே கேட்டிருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஹெல உரிமைய கட்சியைச் சேர்ந்த இந்த ஹம்பன்பில பல்வேறுபட்ட சர்ச்சையான விடயங்களை தெரிவித்து வருகிறார். இப்பொழுது இவர் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்துக்கள் இப்பொழுது இருக்கின்ற குற்ற புலனாய்வு பிரிவு மீது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே குற்றப்புலனாய்வு பிரிவு, ஏஎஸ்பி ஒலுகல மற்றும் போலீஸ் திணைக்களம், இந்த அரசாங்கம் இவையெல்லாம் இப்பொழுது குற்றமிழைத்திருக்கின்றன அல்லது ஏதோ ஒரு விடயத்தை மறைப்பதற்கு முயற்சி செய்திருக்கின்றன என்பது போன்று இவரது கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக ஹம்பம்பில கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.